மே 7 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பள்ளிக்கூடம் வாங்குறதுக்காக ஊர் மக்கள் எல்லாருமே கொடுத்த காசை உண்டியல்ல இருந்து பிரித்து எண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சண்முகம் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்டியலை அடியில் இருந்து தட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க வைகுண்டம். இந்த காசெல்லாம் கோடி ரூபா தேராது, அந்த பள்ளிக்கூடம்லாம் நம்மளால வாங்க முடியாது. இந்த முட்டா பையன் பேச்சை கேட்டுட்டு நீங்கள் எல்லாரும் கழுத்தில் காதில் கிடக்கிறதையும் கழட்டி போட்டுட்டு இப்போ சும்மா நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வைகுண்ட கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால சண்முகத்துக்கு கோவம் வருது. பக்கத்துல இருக்கிற வேலை எடுத்துட்டு வந்து வைகுண்டத்தை குத்துறதுக்காக வர்றாங்க. டேய், அப்பனை குத்துறதெல்லாம் ரொம்ப பாவம், அப்பங்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்காத, உனக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உன்னை இன்னைக்கு கொன்னாதான் இனி என் ஆத்திரம் அடங்கும் அப்படின்னு வைகுண்டத்தை வேலை வச்சுக்கிட்டு விரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சமாதானமாயிட்டு என்னவா இருந்தாலும் சரி நம்ம காலையில எந்திரிச்சு எண்ணிக்கலாம், இப்போ எல்லாருமே தூங்கலாம் அப்படின்னு வீட்டுடைய நடு ஹாலில் அந்த உண்டியலை வச்சுட்டு எல்லாருமே தூங்குறதுக்காக போகிறாங்க. அப்போ சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த உண்டியலை எப்படியாவது நம்ம தூக்கிட்டு வந்துடணும், அந்த உண்டியலுக்குள்ளே இருக்கிற பணத்தை வச்சு அவன் எப்படியாவது அந்த பள்ளிக்கூடத்தை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை நம்ம தடுத்தே ஆகணும். அதுக்கு அந்த வெறும் பையன் வீட்டில் இருக்கிற அந்த உண்டியல்ல நம்ம தூக்கிட்டு வரணும், அதுக்கான எல்லா ஏற்பாடுமே நீ தான் நடத்தணும் அப்படின்னு சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. முத்துப்பாண்டி அவங்களுக்கு தெரிஞ்ச அடியாளுக்கு கால் பண்றாங்க. ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை நம்ம ராத்திரிக்குள்ளேயே செஞ்சு முடிக்கணும், உடனே உன் ஆளுங்க எல்லாரையுமே கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்துப்பாண்டி சொன்ன மாதிரியே அந்த ரவுடி பசங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்தாடுறாங்க. சார், நீங்க சொல்ற வேலை ரொம்ப ரிஸ்கா இருக்கும் போல, கொஞ்சம் பணம் செலவாகும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ பணம் வேணும்னாலும் நான் தர்றேன், ஆனா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த உண்டியலை மட்டும் நீங்க எப்படியாவது தூக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்துப்பாண்டி சொன்னதை கேட்டுட்டு அந்த ரவுடி பசங்களும் சண்முகத்துடைய வீட்டுக்குள்ள இருக்கிற உண்டியலை எடுக்கிறதுக்காக வீட்டுடைய பின்வாசல்ல இருந்து உள்ள வர்றாங்க. முத்துப்பாண்டி இன்னும் ரெண்டு அடியாள் வந்து வண்டிக்கிட்டேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மீதி இருக்கிற 4-5 பேரு அந்த உண்டியலை தூக்கிக்கிட்டு வெளியே வர்றப்ப சண்முகம் கையில அந்த வேலை வச்சுக்கிட்டு வீட்டு வாசல்ல ஐயனார் மாதிரி நிக்கிறாங்க. சண்முகம் நிக்கிறத பார்த்துட்டு அந்த ரவுடி பசங்க எல்லாருமே ரொம்ப பயந்து போயிடுறாங்க. இவன் யாருடா இந்த நேரத்துல ஈட்டிய வச்சுக்கிட்டு இங்க நின்றுட்டு இருக்கிறான்? ஏண்டா, நான் ஏதாவது முயற்சி செஞ்சாலே அதுக்கு தடையா இருக்கிறது என் மாமனார் மட்டும்தான். நான் இன்னைக்கு ஊர்ல இருக்கிற பொதுமக்கள் எல்லாரையுமே திரட்டி அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி உண்டியல்ல சேர்த்தா இந்த காசை திருடிட்டு என்னைய இந்த போட்டியில இருந்து தோக்கடிக்கிறதுக்கு என் மாமனார் என்னென்ன பிளான் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியாதா? இவ்வளோ பெரிய தொகையை வீட்டுக்குள்ள வச்சுட்டு யாராவது தூங்குவாங்களா? கொஞ்ச நேரம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா? அதுவும் இந்த ராத்திரியில வீட்டுக்குள்ள புகுந்து இந்த உண்டியலை நீங்க தூக்கிட்டு போறீங்க.
உங்களெல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சண்முகம், பரணி, வீரா, ரத்னா, கனி, வைகுண்டம் எல்லாருமே ஆள் ஆளுக்கு எல்லா கதவையுமே சாத்தி அந்த ரவுடி பசங்களை வீட்டுக்குள்ளேயே வச்சு வெளுத்து வாங்குறாங்க. என்னடா போய் இன்னும் ஆயிருச்சு, இவனுங்க இன்னும் உண்டியலை தூக்கிட்டு வரலையே அப்படின்னு சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு, வேலையெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சா? தெரியலப்பா, அங்கே எதுவும் பிரச்சனையானு தெரியல, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய், எதுவாக இருந்தாலும் தூரத்தில் இருந்தே பார்க்க பாரு, நீ மட்டும் பக்கத்தில் போனனா இதை பண்ணுனது நம்ம தான் அப்படின்னு அவன் கண்டுபிடிச்சிருவான், அதுக்கு மேலே பெருசாக ஏதாவது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.